ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கார கல்யாணம் பண்ணதுக்கு நீ என்னென்ன கூத்துலாம் பண்ண வைக்கிற? ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நான் தான் உங்கள் Preetha Jesurajan. என்னப்பா உள்ள சின்டெக்ஸில் போய் இருக்கேன்னு பார்க்காதீங்க. ரீசெண்டாக ஊருக்கு போயிருந்தோம். சென்னையிலேருந்து ஒரு மேரேஜுக்காக போயிருந்தோம். வீட்டுக்கு போனால் மோட்டரில் வந்து தண்ணி வரல. எங்களுக்கு வந்து கடற்கரை பக்கங்கிறதுனால உப்பு படியும். அது மோட்ரு அடிக்கடி போட்டு போட்டு ஆஃப் பண்ணோம். போடாமல் இருந்தோடனே மோட்ரு வந்து அடைப்பு மாதிரி ஆகிடுச்சி. அதனால் மறுபடியும் ஆளை வர வச்சு சரி பார்த்துருந்தோம். உள்ளே வந்து தண்ணி வந்து அடைச்சிட்டு சரி பார்த்ததுக்கப்புறம் தண்ணி வந்து ரொம்ப கலங்கி வந்துருந்துச்சு. ஓரளவுக்கு தண்ணி வந்து லாஸ்ட்டு எண்டிங் வரைக்குமே வெளியில் வந்து செடிக்கு போகிற மாதிரி அவ்வளோ தண்ணியுமே திறந்து விட்டுட்டோம். அப்படின்னு கீழே அடியில் வந்து ரொம்ப அந்த உப்புலாம் படிஞ்சு அப்படி ஒரு மாதிரி இருந்துச்சு தண்ணியை. ஸோ க்ளீன் பண்ணோன்னா யார் உள்ளே இறங்க எப்படி க்ளீன் பண்ணணுன்னு தெரில. என் husband கல்யாணம் பண்ணது என் husband என்னை உள்ளே தள்ளி விட்டுட்டாவ. நீ ஏன் உள்ளே போனோம் அப்படின்னு சொல்லி என்னை உள்ளே அனுப்பி விட்டுட்டாவ. உள்ளே இறங்குறதுக்குள்ளே பயந்து பயந்து என்னென்னையோ உள்ளே இறங்கிட்டேன். இறங்கி தண்ணிலாம் ரொம்ப ஒரு மாதிரி கலங்கி தான் இருந்து, பட் இருந்தாலும் பரவாயில்ல, க்ளீன் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி க்ளீன் பண்ண ஆரம்பித்து தண்ணியெல்லாம் நான் husband க்கு ஊற்றி, husband வந்து தூக்கி கீழே ஊற்றுனாங்க. அப்புறம் நல்லா தொடச்சி எடுத்து நல்லா தேய்ச்சி எல்லாம் க்ளீன் பண்ணோம். என் பசங்களும் தூங்கிட்டு இருந்தாங்க, முழிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஃபோனை வந்து ரைம்ஸ் சாங் வச்சு கொடுத்து அவங்கள அமைதியாக கீழே உட்கார வச்சிட்டோம். ஏன்னா மொட்டை மாடி, ஏன்னா பசங்களையும் சேஃப்டியாக பார்க்கணும். நீ க்ளீன் பண்ணதுனால ஸோ ஃபோனை ஆன் பண்ணி கொடுத்து அவங்க அமைதியாக இருந்தோம். லாஸ்ட்டில் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணோம். க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. எங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். எங்கள் ஊர் வந்து நான் சுற்றி ஃபுல்லுமே நான் காட்டுறேன். ஃபுல்லுமே இயற்கை தான். எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் கோயில் இருக்கும். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லாயிருக்கும். நம்ம வந்து காலையில் எழுந்திரிச்சி வெளியே வந்தாலும் நம்ம சர்ச்சை தான் பார்க்கணும், அந்த மாதிரி தான் இருக்கும். இதான் எங்கள் ஊர். நாங்கள் மொட்டை மாடியில் நின்று நான் காமிச்சிட்ருக்கேன். ஃபுல்லுமே இயற்கை தான், செம்மையாக இருக்கும். எங்கள் ஊர் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, இனி நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.